என் பொண்டாட்டியோ வட்ட நிலவும் ஒல யசனுக்காங்கொட்டும் கூட வாடாமல்லி ஏ வாடாமல்லி ஏ வாடாமல்லி பூவாலக எசனுக்காங்கொட்டு கூட எசனுக்கா கோட் கூட ஒட்டி வருவேன், லைனை தொடவே மாட்டேன். சந்தான முகத்தழகி எசனுக்காங்கொட்டும் கூட சாமந்தி சாமந்தி பூவழகி எசனுக்காங்கொட்டு கூட எசனுக்காங்கொட்டு கூட. வாட் போற அந்த பிள்ளை ஒரு மாதிரியா கை சாடை காட்டுது. ஓ, ஏன்னா ஜேசிபிக்காரன் பொண்டாட்டியா இருக்கும் போல.
மரியாதை கெட்டுரும். நீங்க ஒரு அபிநயத்தோட ஆடிட்டு இருக்கீங்க, நானும் ஒரு அபிநயத்தோட தான் ஆடிட்டு இருக்கிறேன்.
பெரிய அபிநயம், பெரிய பரதநாட்டிய கிளாஸ்.
அபிநயம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வரணுங்கிற வித்தியாசம் இருக்குதா இல்லையா உனக்கு?
ஹலோ,
ஓ யாரியா நீங்க? எந்த ஊரு?
ஆ
எதுக்காக வந்திருக்கீங்க?
சும்மாவா
இத்தனை பேத்த உட்கார வச்சு நிக்க வச்சு நீங்க இன்னடத்துல என்னைய புடிச்சுக்கிட்டு
உங்களை புடிச்சுக்கிட்டு என்ன பருத்தி பாலு கண்டா வந்தேன்.
மரியாதை கெட்டு போயிரும். உனக்கு மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கி ஆம்பளைன்னு மரியாதை கொடுத்துட்டு இருக்கேன். ஆண் பிள்ளையா இருந்தாலும் அந்த ஜான் பிள்ளைக்கு மரியாதை கொடுக்கணும் மரியாதை கொடுத்துட்டு இருக்கேன். அசிங்கமா பேசி வாங்கிட்டு போயிடாத. தூக்கி போட்டு அதுலயே மிதிச்சனா வாய் வழியா வெளியே வந்துடும்.
கொஞ்சம் ஒரு அரைஞ்சு கேப் விட்டு மிதிங்க.
அரை இன்ச்சு கேப்பிட்டு வெளிச்சா மூக்கொலையா வந்துருமியா?
அதுல பிறந்த வந்தேன் அவன்.
எதுல மூக்குலையா?
ஆனா அவனுக்கு எச்சி ஊறுது வர நல்ல வழியை கட்டி பிடிக்க போறானே.
ஏய்
அவன் வேற நல்ல முட்டை ஓட்டுறது மாதிரி எப்ப பார்த்தாலும் இப்படியே இருக்கானடா.
ஏன் அவரு கருப்பு பேரழகுங்க.
உங்களை நான் எதுவுமே சொல்லல. வினிதா வெள்ளிக்கிழமை குனித்தா.
மரியாதை கெட்டு பேரும். உங்களையும் நான் எதுவுமே சொல்லல. ராதா தூக்கி போட்டு ஓதா
நல்ல கொஸ்டின். ராதா ஓதா
ஞாபகம் வச்சுக்க. மரியாதை மரியாதை ரொம்ப முக்கியம்.
இருங்க.
அச்சம் மடம் யானை பைப்பு இருக்கா உங்கள்ட்ட?
பைப்பு என்று ஒண்ணு இருந்தாலும் இங்கே கப்ளிங் தான் வேண்டும்.
கப்ளிங் வேணுமா?
திஸ் நிக்கிறது பூரா பைப், this coupling.
இருக்கிற பைப்பு
கப்ளிங் ஜாயின் பண்றதுக்கு ஓசை தேடிக்கிட்டு இருக்காங்க.
நிக்கிற பைப்பெல்லாம் நான் பேச மாட்டேன். இங்க வந்து வச்சிருக்கிறீங்களா ஓ பைப்பு?
இருங்க, உங்களை தப்பா தவறா நான் எதுவுமே பேச மாட்டேன்.
உங்களை நான் தப்பா தவிர ஏதாவது நான் செஞ்சேனா?
காரணம், ஆம்பளை ஊரம் பேசாத காரணம் this paniyaram, this bonda.
என்ன காரணம்? பணியாரம் போண்டாவா எங்க இருக்குது
பாரு, இவங்களுக்கு புரியுதோ இல்லையா, இவங்களுக்கு புரியுது. பறிச்ச புழு புழுன்னு எழுதுவேன்.
பணியாரம்?
பெண்களை ஏன் நான் நோத்தாங்கம்மா சொல்ல வேண்டும்?
மரியாதை கெட்டு போயிரும். சொன்னீன்னு வச்சுக்க நாரி போயிருவேன்.
உன்னைய நான் நோத்தாங்கம்மா செய்ய சொல்ல மாட்டேன்.
ஒன்னே நானும் கோத்தவங்க நான் அதுக்கு மேல பேச மாட்டேன்.
ஏன்?
ஏன்?
ஒரு பிள்ளை பக்கிருந்தால் உன்னை ஆத்தா என்று சொல்வான்.
ஆமா, என்னை ஆத்தா என்று சொன்னா தானே அப்புறம் வைக்க முடியும் கோத்தா.
இந்த உலகத்திலே தண்ணியை மட்டும் அடித்து விட்டு கடைசி வரை
ஐயோ வாய் முகரைய பாரு எப்படி இருக்கு.
தண்ணி அடி.